என் பேர் பொன்மணி. நான் அங்கன்வாடி மையத்தில் ஒர்க் பண்ணுறேன்.
என் பிள்ளைய தூக்கி சுமந்துக்கிட்டு தான் திரிஞ்சேன். ஆனால் உதயசூரியன் கட்சியில் அவர் நின்று எங்களுக்கு நல்லது தான் செஞ்சுருக்காரு இது வரைக்கும்.
நான் சின்ன பிள்ளையிலேருந்தே என்னால் நடக்க முடியாது, நான் வீட்டிலே தான் இருப்பேன். எனக்கு ரொம்ப ஒரு பெரிய உதவி செஞ்சுருக்காரு. நான் சாக வரைக்கும் நான் மறக்க மாட்டேன். எனக்கு இப்போ காலை எந்திரிச்சு நடந்த மாதிரி எனக்கு ஒரு உணர்வு இருக்குங்கண்ணே.
ஒன்றல்ல இரண்டல்ல உதவிகள். எழுந்து நிற்கவே முடியாது. என்னால் எப்படி உலகை காண முடியும்? மற்றவர்களின் துணையில்லாமல் ஒரு எட்டு கூட எடுத்து வைக்க முடியாது என்னால் என்று எண்ணிக்கொண்டிருந்தவர்களை தேடிச் சென்று மாற்றுத்திறனாளிகள் பலருக்கு மூன்று சக்கர வாகனங்களை வழங்கி ஏழை விவசாய கூலிகளுக்கு டிராக்டர் என சுமார் ஐம்பது லட்சம் ரூபாய்க்கும் அதிகமான நலத்திட்ட உதவிகளை வழங்கி எண்ணற்ற ஏழை எளியோர்களின் வாழ்வில் ஒளியேற்றிய உசிலை திமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் அஜித் பாண்டி அவர்களுக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகிறது.
தலைவனே இளம் தலைவனே, அண்ணனே எங்கள் அண்ணனே, மன்னனே மாமன்னனே. சிங்க தமிழனாய் சீறி பாய்ந்திடும் எங்கள் அண்ணன் உதயநிதியை உலக போற்றிடும். தங்க தலைவரின் வீர புதல்வனே, சூரியனாய் சுடலும் உன்னை கழகம் வாழ்த்திடும்.
என் பேர் பொன்மணி. நான் அங்கன்வாடி மையத்தில் ஒர்க் பண்ணுறேன். ம மொதல் ஸ்கூலில் வேலை பார்க்குறப்பெல்லாம் நடந்து தான் போவேன். யார் எல்லாருடைய ஹெல்ப்பையும் கேட்டு அங்கங்கே நின்றுருப்பேன். இப்போ வந்து அஜித் ச அஜித் பாண்டி சாரும் அவர் வந்து எனக்கு வண்டி கொடுத்துருக்காரு. இப்போ வந்து யாரையும் எதிர்பார்க்காம நானாக போகிறதுக்கு உதவி செஞ்சுருக்காரு. அதனால் அஜித் பாண்டி சாருக்கும் உதயநிதி ஸ்டார் அவர்களுக்கும் எனது நன்றி, மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ வணக்கங்க. என் பேர் பாண்டிப்பிரியா. நான் உசிலம்பட்டி பக்கத்தில் கொங்கோட்டியில் குடியிருக்கேங்க. நான் இந்திரா காலனியில் குடியிருக்கேன்.
இந்திரா காலனி.
நான் சின்ன பிள்ளையிலேருந்தே என்னால் நடக்க முடியாது, நான் வீட்டிலே தான் இருப்பேன். எங்கே போனாலும் எங்கள் அம்மா தான் என்னை தூக்கிட்டு போவாங்க. என்னால் வீட்டை விட்டு வெளியவே வர முடியாதுங்கண்ணே. எனக்கு வீட்டுக்குள்ளே அடங்கியிருந்தேன். எனக்கு அஜித் பாண்டி அண்ணன் தான் இந்த பைக்கை கொடுத்து இப்போ என் சின்ன பிள்ளை ஸ்கூலில் கொண்டு போய் விடக்கூட எப்படி யோசிச்சு ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். எனக்கு ரொம்ப ஒரு பெரிய உதவி செஞ்சுருக்காரு. நான் சாக வரைக்கும் நான் மறக்க மாட்டேன். அஜித் பாண்டி அண்ணனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே. எனக்கு இப்போ காலை எந்திரிச்சு நடந்த மாதிரி எனக்கு ஒரு உணர்வு இருக்குங்கண்ணே.
ரொம்ப நன்றிங்கண்ணே.
இதுக்கு ரொம்ப நன்றி. என் பிள்ளைய தூக்கி சுமந்துக்கிட்டு தான் திரிஞ்சேன். ஆனால் உதயசூரியன் கட்சியில் அவர் நின்று எங்களுக்கு நல்லது தான் செஞ்சுருக்காரு. இது வரைக்கும் இனிமேலும் செய்வார். எனக்கு ஒரு ஒரு பிள்ளை மாதிரி அவர் எனக்கு உதவி செஞ்சுருக்காரு. அஜித் பாண்டிக்கு கோடி நன்றி.
தொண்டு தொடரட்டும், தூயோர் உள்ளம் வாழ்த்தட்டும். வாழ்த்துக்கள் அஜித் பாண்டி.